அப்போது கன்னி ராசிக்கு பியூட்டிஃபுல்லான பத்து மாதம்னு சொல்லலாம். கணவன் மனைவி வாழ்க்கையில் நன்றாக இருக்குது, பார்ட்னர்ஸ்குள்ளார நல்லா இருக்குது, பழைய கடனெல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு குறைவாக இருந்தாலும் சரி, நூறு பர்சன்டேஜ் தாண்டி உடல் நலம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமையாக இருக்குன்னு சொல்றேன். திருமண வாழ்க்கை கிரேட், நண்பர்களோட கிரேட், பிசினஸ் கிரேட், பணத்தை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், உறவுல ஒற்றுமை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், வாழ்க்கை விருத்தி அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், இன்பத்தை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும். துன்பம் அழியுது, கடன் அழியுது, நோய் அழியுது, வருத்தங்கள் அழியுது, அந்த உடம்பு மனசு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. அதாவது ராகு கும்ப ராசியிலையும் கேது சிம்ம ராசியில இருக்க போறாரு. கன்னி ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு, பன்னெண்டாம் வீட்டில் கேது. மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற பலன் தான் இப்ப நான் சொல்ல போறேன். நல்லா இருக்கும். அதை நாலு பார்ட்டா பிரிச்சு தரப்போறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் மே பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தி மூணு வரைக்குமான நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு ராகு வந்து குரு நட்சத்திரத்துல உங்களுடைய ஆறாம் வீட்டுல குரு பார்வை பெற்று பியூட்டிஃபுல்லா இருக்கார். இப்ப குரு பத்தாம் வீட்டுக்கு தப்பு, ஆனா ஆறாம் வீட்டுல ராகு இருக்கானே, அந்த ராகுவை குரு பார்க்கறது விபரீத ராஜயோகம், எக்ஸ்ட்ராடினரி. ஏழாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் வந்து சாரி சனி இருக்காரு, அவர் மீடியமா போயிட்டு இருக்காரு. ஆனால் கண்டிப்பா சனி சனி நட்சத்திரத்தில் தவறு செய்ய மாட்டார். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற கேது மீடியம் அல்லது ஒஸ்ட் பண்ண மாட்டார். காரணம் ஜென்ரலாகவே பன்னெண்டாம் வீட்டு கேது ஆறாம் வீட்டு ராகுக்கு பண்ணாலும் பெரிய விஷயம் இல்லை. அப்போ இந்த காலம் எப்படி இருக்கும் அப்படியே பலனுக்குள்ள போறோம் பாருங்களேன். நான் நாலு பாட்டை தரப்போறோம். அதன் பிறகு ஒரு நான்கு மாதங்களுக்கு எப்படி இருக்கிற ஒரு பலன் சொல்ல போறேன். அதன் பிறகு ஒரு அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு எப்படி இருக்கிற ஒரு பலன் சொல்ல போறேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டுல இருந்து டிசம்பர் ஐந்து வரைக்குமான கடைசி நூத்தி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு எப்படி இருக்கு நம்ம பலன் சொல்ல போறோம். இப்போ முதல் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா பாருங்களேன், டெஃபினட்டா லவ்லியா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த ராகு ஆறாம் வீட்டுல இருந்தான்னா மிகப்பெரிய வெற்றிங்க. அதுபோக ராகு குரு சாரம் வாங்கி குருவாலேயே பார்க்கப்படுற பொழுது உங்களுக்கு தடைகள் உடையுது, துன்பங்கள் விலகுது, பணம் கிடைக்குது, பெரிய வெற்றி கிடைக்குது, வாழ்க்கை விருத்தி கிடைக்குது, போட்டியில ஜெயிக்கிறீங்க, நோய் நொடியை வென்று விடுவீர்கள். ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னா, ஜென்ம கேது உங்களுக்கு இருந்தார், ஏழாம் வீட்டில் ராகு இருந்தார். இப்ப ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு கேது ஜென்மத்திலிருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிட்டார், கொஞ்சம் செலவை தருவார், நோய் நொடியை தரணும் அவசியம் இல்லை. ஆனால் ஏற்கனவே ஜென்ம கேது நோய் நொடியும் கவலையும் உங்களுக்கு கொடுத்தார், மனக்கவலை, உடல் கவலை. அதுல இருந்து கேது விலகின பிறகு ஆறாம் வீட்டில் ராகு குரு பார்வை வாங்குற பொழுது கம்ப்ளீட்டா உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ் எந்த அளவுக்கு குறைவா இருந்தாலும் சரி, நூறு பர்சன்டேஜ் தாண்டி உடல் நலம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். மனநலம் ஒரு இருநூறு முந்நூறு பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துலயே, அதாவது மே பதினெட்டுனா ஜூன் முப்பதுக்குள்ளாரியே உடம்பு மனசு ரெடி ஆயிருது. ஸோ எக்ஸலன்ட் உடலும் மனதும் வெற்றிகரமாக இருக்கிறீங்கன்னு சொல்றோம். குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமையா இருக்குன்னு சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்கு சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்துல எந்த குறையுமே இல்லை. தொழில் ஸ்தானத்துல குரு இருக்கனால தொழிலை சங்க சங்கடப்படுத்தலாம் உங்களுக்கு. அது வந்து நீங்க ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகு இருக்கனால கடன் அழியுது, கவலை அழியுது, நோய் அழியுதுங்கிற பொழுது அது தொழிலை பேலன்ஸ் பண்ணிடும். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி உழைப்பை கொடுத்து வெற்றியை கொடுத்துருவான்னு வந்துடும். அப்போ தொழிலை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். போட்டியில ஜெயிக்கிறீங்கிற பொழுது உத்தியோகத்துக்கு நல்லதுன்னு வந்துடும். அதே மாதிரி தொழில் விருத்திக்கு நல்லதுன்னு வந்துடும். அப்போ சமூகம் இது வந்து வாழ்க்கை விருத்தி நன்றாகத்தான் தருது. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்தை ஒரு கண்ட்ரோலை வச்சுக்கலாம். அதே மாதிரி பெயர், புகழ், மரியாதைங்கிறது வந்து கண்டிப்பாக தவறாக இல்லை. நீண்ட ஆயுளுக்கான ஒரு வாழ்க்கை விருத்தி ஏதாச்சும் ஏற்படலாம்னா ஏற்படலாம். உதாரணத்துக்கு ஒரு நோய் நொடி விலகலாம், ஒரு கடன் எதிரி தொந்தரவெல்லாம் விலகி போய் நல்லா வாழலாங்கிற ஆசை பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு தினசரி நிம்மதியை கொஞ்சம் குறைப்பார். அதாவது இப்போ தொழில வந்து இந்த வாரம் நடக்க வேண்டியது அடுத்த வாரம் நடக்கும், அடுத்த வாரம் நடக்க வேண்டியது இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு நடக்கும், ஒரு மாசத்துல வர வேண்டிய லாபம் வந்து உங்களுக்கு ரெண்டாவது மாசம் வந்து சேரும். அப்போ சின்ன சின்ன இடர்களோட இந்த வாழ்க்கை நன்றாக போகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களும். அது மட்டும் இல்லாமல் லாபம், விருத்தி, வெற்றியிலே எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்போ இது ஒரு எதிர்காலத்துக்கு நல்ல டிராவலிங், தொழில் ரீதியாக பண ரீதியான்னு சொல்றோம். திருமண வாழ்க்கையில ஓகே தான். ஏன்னா ஏழுல சனி ஒன்றும் உங்க திருமண வாழ்க்கையை கெடுக்க மாட்டான். காரணம் சனி உங்களுக்கு யோக கிரகம், சனி சனிசாரத்துல இருக்கார் உத்திரட்டா நட்சத்திரத்துல. அப்ப இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களையும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை விருத்தின்னு சரியா போகுது. பயணங்கள் அமையுது, வண்டி வாகனங்கள் அமையுது, வேற நாடு, வேற கல்ச்சர், வேற கலாச்சாரம் சாத்தியம் இருக்கு. அப்போ இடத்தை மாத்தலாம், சூழ்நிலை மாத்தலாம், பழக்க வழக்கத்தை மாத்தலாம், வாழ்க்கையில முன்னேறலாம்னா கண்டிப்பா இந்த ஆறு மாசத்துல முன்னேற போறேன் உறுதியாக. ஏன்னா ஜென்மக்கேது விலகி ஆறாம் வீட்டில் ராகுங்கிறதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆக தடை விலகி வெற்றி அடைகிறீங்க. நீங்க கடன் வாங்கணும், கடன் அழிஞ்சிரும். அப்ப கடன் வாங்கி கடன் அழியுது. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க கடன் வாங்கினா பணத்தை ரீபே பண்ணுவீங்கன்னு அர்த்தம். அல்லது குட்டி குட்டி கடனுக்கு ஒரு மேஜர் கடனை வாங்கி இதெல்லாம் கடனில் அடைச்சு போட்டு அந்த கடனை தொழில போட்டு நீங்க ஜெயிக்கலாம். ஆனா ரிஸ்க் எடுக்க போறீங்கன்னா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தான் என்னைக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பார்ட்டுக்கு நான் போறேன். இப்போ அந்த இருபத்தி மூணு நவம்பருக்கு பிறகு அடுத்த நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் இருபத்தி ஒன்பது மார்ச் வரைக்கும் இது ராகு வந்து தன் சொந்த சாரமான ராகு சாரத்துக்கே வந்துடுறார். அதாவது சதய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். இந்த குரு வந்து வக்கரமாயிக்கிறார். அவர் வந்து பதினொன்று நவம்பர்லேயே வக்கரமாயிறாரு. அது வந்து இருபத்தி மூணு நவம்பர் டு இருபத்தி ஒன்பது மார்ச்சுங்கிற பொழுது பதினொன்று நவம்பர் டு பதினொன்று மார்ச் அந்த நாலு மாசம் வக்கரமா இருக்காரு. இந்த காலகட்டத்தில் ராகு ராகு சாரத்துக்கு வந்துடுறாரு. இதே இருபத்தி ஒன்பது மார்ச்ல என்ன ஆயிருன்னா கேது வந்து கேது சாரத்துக்கு போயிடுவார் உங்களுக்கு. அப்ப கேது சுக்கிரன் சாரத்துல இருக்காரு. குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமா இருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டு போற பொழுது கண்டிப்பா குரு நல்லா இருக்காரு, ராகு நல்லா இருக்காரு, கேது பெருசா கெடுதல் பண்றதில்ல, சனி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா சனியை கரெக்டா நீங்க எப்படி வே பண்ணி பார்க்கலாம்னு எடுத்தீங்கன்னாங்க, சனி வந்து நேர் கதியில புரட்டாதி நான்காம் பாதசாரம் உத்திராட்டாய் ஒன்று ரெண்டு மூணு போறாரு. அப்ப சனி நல்லா இருக்காரு, மேபி குரு நல்லா இருக்காரு, ராகுமே நல்லா இருக்காரு. அப்ப பலன் எப்படி? இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் திரும்ப ஒரு முறை சொல்றேன், உங்களுடைய உடம்பு மனசு நன்றாக இருக்குது, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நன்றாக இருக்குது. அது போக லாபஸ்தானத்துக்கு குரு வந்து போறாரு, அப்ப பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது, லாப விருத்தி நன்றாக இருக்குது. குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நன்றாக இருக்குது. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனங்கள் நன்றாக இருக்குது. குழந்தைக பெயர், புகழ், மரியாதை நன்றாக இருக்குது. கடன் அப்படியே காலி ஆகும், அழியும், எம்டி ஆகும். அப்போது கடன் வாங்குங்க, அந்த கடனை கட்டிடலாம். பழைய கடனெல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். போட்டியில் ஜெயிச்சிடலாம். லாபம் பெருத்ததாக பார்த்துடலாம். தொழில் விருத்தி மிக அருமையாக இருக்கும். கணவன் மனை வாழ்க்கையில் நன்றாக இருக்குது. பார்ட்னர்ஸ்குள்ளார நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நண்பர்களோட நன்றாக இருக்குது. நீண்ட காலம் வாழ்வதற்கான பல விஷயங்கள் உங்களுக்கு சரியாக நடக்குது. அப்போது கன்னி ராசிக்கு பியூட்டிஃபுல்லான பத்து மாதம் சொல்லலாம். என்ன கேட்டால் நீங்கள் நல்லா அஸ்ட்ராலஜர் போய் ஜாதகத்தை பாருங்க. எனக்கு தெரியும், ஒரு பெண்ணுக்கு ராகு திசை நடக்குது, திசை வேற முடிய போகுது. அது வரைக்கும் ஏழாம் வீட்டில் ராகு இருந்திருக்கு, ஜென்ம கேது இருந்திருக்கு, அவன் நோய் வாய்ப்பட்டிருந்தாங்க, அல்லது உடம்பு மனசும் அவ்வளோ பெருசாக இல்லை. ராகு பேச்சு நடந்து ராகு திசை நடக்கிறதுனால எக்ஸ்ட்ரான்னு இந்த பொண்ணு அடுத்த ஒரு வருஷத்தை ஜெயிக்க போகிறான். அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தையும் வானத்தில் கோச்சாரத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாங்க அது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போ நல்ல அஸ்ட்ராலஜர் பிடிச்சி பிளான் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுங்கள். கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தோய்ந்திருக்கீங்க. அப்போ பேமெண்ட் பண்ண முடியாத இருக்கிற ஒருத்தரை வந்து சும்மா ஃப்ரீக்கெல்லாம் பேசி பார்த்து பேசி ஜெயிக்க வைக்க முடியாது. நான் ஒரு அஞ்சாறு மணி நேரம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ நூறு பேத்துக்கு அஞ்சாறு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அடுத்த அஞ்சாறு மாதத்தில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் மணி நேரம் தேவைப்படும். சாத்தியம் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? ஃப்ரீ காலுக்கு பதிலாக ஃப்ரீ மெடிடேஷனை வாங்க. வெற்றி பிளான்னு பேர். நீங்கள் லட்சத்தில் ஒருத்தராக என்னால் உங்களை மாற்ற முடியும். ஒரே மாதத்தில் பத்து பதினஞ்சு மடங்கு மன தெளிவு, மனோ தைரியத்தையும் கொடுத்துருவேன். ரெண்டாம் மாதத்தில் உங்களுக்கு இலக்கு தெரியும். மூன்றாம் மாதத்தில் இலக்கு நோக்கி பயணம், ஓரளவுக்கு பணமும் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதன் பிறகு பே பண்ணுங்க. அது பாலாஜி பிளான், ஸ்மார்ட் பிளான். பத்தே நாள் தியானத்தை கற்றுக்கிறோம். ஒரே ஒரு இடத்துல ஐந்து வருட இலக்கு அல்லது ஐந்து மடங்கு ஐந்து மடங்கு வாழ்க்கை, அல்லது ஒரே மாசத்துல நூறு மடங்கு மனத்தெளிவு, நூறு மடங்கு மன உறுதி. அப்போ பியூட்டிஃபுல்லாக நீங்கள் உங்களால் லைஃபை எடுத்துகிட்டு போய் அழகாக ஜெயிச்சலாம். பாலாஜி பிளானில் பத்து லட்சத்தில் ஒருத்தராக மாறலாம். அப்போ பத்து லட்சத்தில் ஒருத்தராக மாறினாங்க, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பாப்புலேஷன் இருக்கிற நாட்டில் பெஸ்ட்டு பத்தாயிரம் பேர்த்தில் ஒருத்தராக வந்துடலாம் வித்தின் இயரில். இப்போ நிறைய பேர் பாலாஜி பிளான் கற்றுக்கிட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா லக்ஷ்மண் பிளானுக்கு வர்றாங்க. அது என்னங்களாங்க, கோடியில் ஒருத்தராக உங்களை மாற்றி விட்டுருவேன். நீங்கள் மிகப்பெரிய மனிதராக வாழ்ந்து காட்டிடலாம். கடவுளை புரிந்து கொள்ளலாம், தெய்வீகத்தை உணர்ந்து கொள்ளலாம். இப்போ ஸ்ரீ இது என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, பாலாஜியோட கனெக்ட் ஆயிரும், அலமேலுமங்கை தாயாரோட கனெக்ட் ஆயிரும். அன்பு கிடைக்குது, அறிவு கிடைக்குது, பணம் கிடைக்குது, நிம்மதி கிடைக்குது, வெற்றி கிடைக்குது. பணமும் வெற்றியும் நிம்மதியும் உறவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதே நீங்கள் சிவனை வணங்கும் பொழுது அது வந்து உங்களை வந்து கஷ்டத்தை தாங்க பழக்கும். ஸோ நம்ம தியான முறை பொருளாதார வெற்றி நிம்மதின்னு எடுத்துகிட்டு போகுது. அப்போ கிரேட்டாக ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் என்னோட ட்ராவல் ஆங்க, அழகாக நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம ஜெயிச்சு காட்டிடலாம். ஃபைன் நம்பர்ல இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறேன். இது என்னன்னு கேட்டால் நம்பர்களே, இருபத்தொம்பது மார்ச் வந்து செகண்ட் ஜூன் வரைக்குமான அறுபத்தஞ்சு நாள் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. அந்த அறுபத்தஞ்சு நாளில் நீங்கள் தொழில் ஸ்தானத்தில் குரு குரு சாரத்தில், பன்னெண்டாம் வீட்டில் கேது கேது சாரத்தில், ஆறாம் வீட்டில் ராகு ராகு சாரத்தில், ஏழாம் வீட்டில் சனி சனி சாரத்தில். எப்படிங்க எல்லாம் அவனவன் சாரத்தில். அப்போ இந்த அறுபத்தஞ்சு நாட்கள் பெட்டர், not கிரேட்டுங்க, பெட்டர். ஏன்னா குரு பார்வை குரு சாரத்திலிருந்து ராகு சாரத்தில் இருக்கிற ராகுவை பார்க்கிற பொழுது எக்ஸ்ட்ராடினரியாக தடை நீங்குது, பணம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, வாழ்க்கை கிடைக்குது, தடைகள் விலகுது, பெரும் பணக்காரன் ஆகுறீங்க, எடுத்த முடியல ஜெயிக்கிறீங்க, துன்பம் அழியுது, கடன் அழியுது, நோய் அழியுது, வருத்தங்கள் அழியுது, அப்படியே தட தட தடன்னு வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதுதான் குரு பார்வை விட்ட ராகு ஆறாம் வீட்டில் விபரீத ராஜயோகம் அல்லது மகாலட்சுமி யோகம். அடுத்தது ஏழாம் வீட்டு சனி உங்களுக்கு இன்பத்தையும் வெற்றியும் நல்ல நட்பையும் நல்ல வாழ்க்கை முறையையும் நல்ல வாழ்க்கை துணையும் துணையோட ஒற்றுமையும் நண்பரோட ஒற்றுமையும் பார்ட்னரோட ஒற்றுமையும் அது அழகாக உங்களை வாழ்க்கை எடுத்துட்டு போகும். அப்போ தொழில், தொழில் வாழ்க்கை, தொழில் லாபம், தொழில் வெற்றி, நண்பர்கள், மனைவி, இதெல்லாம் அருமை. சரி, எங்கே தான் குறை இருக்கும் இந்த அறுபத்தஞ்சு நாளில்? தினசரி வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி கம்மியாக இருக்கும், ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நடக்குது அடுத்த வாரம் நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்க வேண்டியது அதுக்கு அடுத்த வாரம் நடக்கலாம். காலதாமதம் ஆகிறதுக்கும் சில இரிட்டேஷன் ஆகிறதுக்கும் டைம் வேஸ்ட்டாக இருக்கும், பணம் வேஸ்ட்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த அறுபத்தஞ்சு நாளில். ஆனால் அக்யூரேட்டாக இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம். நல்லது கெட்டதாக தெரியுது, கெட்டது நல்லதாக தெரியிற அளவுக்கு போகாது. ஆனால் டிஸ்டர்ப்டு மைண்ட் செட்டோட நல்லா வாழ போகிற அறுபத்தஞ்சு நாட்கள் தான் இந்த கடந்த அறுபத்தஞ்சு நாட்கள். எப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஈவன் தோ கன்னிராசிக்கு தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் கூட அந்த குரு பார்வை ராகு பார்க்கறனால, ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறனால இதற்கு முன்னால் இருந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ஒன்றரை வருஷம் பெஸ்ட்னு ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற கேது நம்மளை எட்டாம் பார்வையாக உங்களுக்கு சனியை பார்க்கறனால ஓரளவுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, நட்பு கூட்டுக்கு அது அருமையை தான் செய்யறார். அப்போ செகண்ட் ஜூன் வரைக்கும் இருநூறு முந்நூறு பர்சன்டேஜ் வாழ்க்கை கிடைக்கிற கூட சான்ஸ் இருக்கு. அதனால ஜாதகத்தை பார்த்து பிளான் பண்ணிட்டு போகணும். இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு நான் வரப்போறேன். இந்த அடுத்த கட்டங்கிறதுங்க நம்மளுக்கு செகண்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஃபிஃப்த் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஆறு மாதங்கள் ஏழு நாட்கள் நூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நான் பலனுக்காக வர்றேன். ஜென்ரலாக நான் சொல்றேன் நண்பர்களே, நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. இப்போ ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம் பாருங்க, எப்படியெல்லாம் கிரகங்கள் எங்க இருக்குது, எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் எப்படி மாறுதுங்கிறத ஒரு நோட் பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் கிரகங்கள் வானத்தில் எப்படி இருக்கான்னு நான் தனியாக பிடிஎஃப் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ ஜோதிட பலன் சொல்ற பொழுது தெளிவான ஜோதிட பலன். இதே தெய்வீகம், சாமி கும்பிடுறது பாருங்க, தியானத்தில் என்ன சொல்றோம், பாலாஜியோட உங்களை கனெக்ட் பண்றாங்கிற, பஞ்சபூத சக்தியோட நம்ம கனெக்ட் ஆகி இயங்கலாங்கிற, சக்தி கிடைக்கும், வெற்றி கிடைக்குங்கிற, துன்பத்தை தாங்கக்கூடிய சக்தி இல்லை, வெற்றியை அடைக்கக்கூடிய அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், பணத்தை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், உறவுல ஒற்றுமை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், வாழ்க்கை விருத்தி அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், இன்பத்தை அடையக்கூடிய சக்தி கிடைக்கும், மிகப்பெரிய மனிதனாக வாழக்கூடிய சக்தி கிடைக்கும் சொல்றேன். அப்போ ஆன்மீகத்தை பத்தி பேசுற பொழுது ஒரு தெளிவான ஆன்மீகம் மனதுக்குள்ளார வந்தோமா, மனதை பத்தியெல்லாம் நம்ம வேற லெவல். உலகத்துல பெஸ்ட் அஞ்சு பேர்த்துல ஒருத்தராக கூட நான் மன விஷயத்துல வருவேன், ஆன்மீக விஷயத்துல வருவேன். என்ன காரணம், மனதை எப்படி பயன்படுத்துறது எனக்கு தெரியும். உதாரணத்துக்கு மூளையினுடைய வேகம் குறைய குறைய வெற்றி அதிகமாகும். தியானம் பண்ணும்போது மூளையினுடைய வேகம் குறையும். அப்ப தியானத்துல நீங்க ஒன்று விஷயம் சொன்னீங்கன்னாங்க, அது ஆள் மனதுக்கு நீங்க கொடுக்குற கட்டளை. அப்ப தியானம் பண்றீங்கனாலே ஆள் மனதுக்கு நீங்க கட்டளை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம், நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப தியானம்ங்கிறது ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாட்ட. அப்போ சிறுமூளை இயங்குற பொழுது மனுஷன் ஜெயிக்கிறது இல்லை. அப்ப பகல் பொழுது மனுஷன் ஜெயிக்கிறதே இல்லை. அப்ப நீங்க பகல்ல ஜெயிக்கிறீங்கன்னா ராத்திரியில பெருமூளை இயங்குது. நீங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறகு இரவு நேரத்தில் சந்தோஷமா இருந்தீங்கன்னா பகலில் ஜெயிப்பீங்க. அப்போ ராத்திரியில் நல்லா இல்லாத ஒரு ஆளு பகலில் ஜெயிக்க முடியாது. அதனால தான் ராத்திரியில் பாருங்க, ஏழைகள், நடுத்தர குடும்பங்கள் எந்நேரம் சண்டை போட்டுட்டு ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க, பகலில் தோற்று போயிடுவாங்க. இதே பணக்காரன், ஈவன் கெட்டவன் கூட ராத்திரியில் நல்லா சந்தோஷமா அவன் மனைவியோட இருந்தான்னா பகலில் அவன் ஜெயிச்சிடறான். அப்போ நல்லவன் ஜெயிக்கிறானா கெட்டவன் ஜெயிக்கிறாங்க முக்கியம் இல்லை. இரவு நேரத்தில் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கும், பகலில் ஜெயிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சித்தாந்தங்களை நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்குவீங்க? விவேகானந்தர் சொன்னார் அவங்களுக்கு? எந்த புக்கில் படிக்க போறீங்க? ஸோ இதெல்லாம் நான் நன்றாக கற்று உணர்ந்து சைக்காலஜியில் சொல்ல வார்த்தை. நீங்கள் வேணா போய் சைக்காலஜி போய் கேட்டு பாருங்க, ஆமாம் பார். ஆக என்னோட என்னுடைய பாதையில் நீங்கள் டிராவல் பண்ணுறது அது ஒரு சிறப்பான பாதையாக. ஃபைன் நம்பர்ல இப்போ அடுத்த பார்ட், கடைசி பாட்டுக்கு போகிறேன். செகண்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எதற்காக இந்த நூற்றி எண்பத்தி ஏழு நாள் பிரிச்சேன்னா, குரு பெயர்ச்சி ஆகுது செகண்ட் ஜூன்ல. குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு உச்சமடைகிறார். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி நடக்குது ஃபிஃப்த் டிசம்பர்ல. பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த ஆறு மாசம். அதாவது லாபஸ்தானத்தில் குரு உச்சம், ஏழுக்குரிய குரு ஏழாம் வீட்டையே பார்க்கறான். திருமண வாழ்க்கை கிரேட், நண்பர்களோட கிரேட், பிசினஸ் கிரேட், லாபம் எக்ஸ்ட்ராடினரி, பெயர் புகழ் மரியாதை அருமை, ஒரு தாயாக, ஒரு தாரமாக, ஒரு கணவனாக, ஒரு அப்பாவாக எக்ஸ்ட்ராடினரி. கன்னி ராசி அடுத்த வருஷம் ஜூனுக்கு பிறகு பட்டாசு கலப்போது அடுத்த ஒரு ஆறு மாசத்துல. அது தொழில் வெற்றி அதுல ஒரு சைடில், பணம் அது ஒரு சைடில், குடும்ப விருத்தி எக்ஸ்ட்ராடினரி. எடுக்கிற முடிவில் நீங்கள் கிரேட்டாக ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம், சொத்து விருத்தி மீறின லெவல். புகழ் அதெல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும், எவ்வளவு புகழ் வேணாலும் கிடைக்கலாம். கடன் அழியுது, அப்ப கடன் வாங்குங்க. கடன் வாங்கினா கடன் அழிஞ்சிரும். வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகம் கடன்லையும் வாங்குங்க, அவுட் ரேட்டாகவும் வாங்கலாம். எதிரியை ஜெயிச்சிடலாம், போட்டியை ஜெயிச்சிடலாம், நோயை ஜெயிச்சிடலாம். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எக்ஸ்ட்ராடினே வந்துடும். வாழ்க்கை துணைக்கு கணவருக்கு யோகம், மனைவிக்கு யோகம், பியூட்டிஃபுல்லான லைஃப் பார்ட்னர்ஸ்களுக்கு உள்ளார அருமையாக இருக்குது. நீண்ட ஆயில் இருக்கிற மாதிரி உடம்பு நல்லாயிரும், மனசு நல்லாயிரும். அப்போ நெக்ஸ்ட் இயர் செகண்ட் ஜூனுக்கு பிறகு பியூட்டிஃபுல் ஹெல்த்தி லைஃப்னு நம்ம சொல்லிடலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் அந்த அந்த ஆறு மாதத்தில் இது போக என்ன தொழில் விருத்தி, புது தொழில், நகை ஆபரணம், அது ஒரு சைடில். அப்போது ஒரு பெருத்த பணக்கார வாழ்க்கைக்கு சாத்தியம் இருக்குது. அதனால தான் தியானம் கற்றுக்குங்க, அல்லது ஜாதகம் பாருங்க, அதன் பிறகு பிளான் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ கன்னி ராசிக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு ராயல் ராகு பேச்சியாக சொல்லலாம், ராயல் குரு பேச்சியாக நெக்ஸ்ட் இயர் ஜூனை சொல்லலாம். அப்போ நெக்ஸ்ட் இயர் ஜூனுக்கு பிறகு அடுத்த ஒன்றரை வருடங்கள், ஈவன் ரெண்டு வருஷம் கிரேட்டாக இருக்கும். காரணம், நெக்ஸ்ட் இயர் ஜூன்லேருந்து ஜூன் டு ஜூன் வந்து குரு பேச்சு ராயலை தருது. அந்த ராகு பேச்சு நடக்கும் நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் ரெண்டுக்கு பிறகு, ஆறுக்கு பிறகு அதுவும் நன்றாக இருக்கும். அப்போ இந்த மீனராசியும் கன்னிராசியும் அடுத்த மூன்று வருடங்களுக்கு ராயலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக next year June to June நல்லா இருக்கும். ஒரு சிலத்துக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்கலாம், ஒரு சிலத்துக்கு குரு திசை குரு புத்தி நடக்கலாம், சனி திசை சனி புத்தி நடக்கிற பொழுது அந்த அந்தரங்களை பிரித்து கரெக்டாக பிளான் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஜெயிச்சிடலாம். ஆக கன்னி ராசிக்கு அடுத்த இரண்டரை வருடங்கள் மிக அருமையான இரண்டரை வருஷம். ஆனால் பிளான் பண்ணணும். என்ன காரணம்னா, இந்த பத்தாம் வீட்டில் குரு இருக்கிற பொழுது பொருளாதார தடை ஏற்படலாம், தொழில் ஏதாச்சும் தடைகள் வரலாம். நிதானமாக வாழ்க்கை எடுத்துட்டு போனால் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சொர்க்க வாழ்க்கை. காரணம், ஜென்ம கேதுக்கு உங்களுக்கு உடம்பு மனசு உடஞ்சு போயிருந்திருக்கு போன ஒன்றரை வருஷத்துல. போன ஒன்றரை வருஷத்துல உடம்பு மனசு நல்லா இல்லை, அந்த உடம்பு மனசு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுது. அட்டகாசமாக ஜெயிக்கிறோம். அப்போ தியானம் கற்றுட்டு ஜெயிக்கலாம், ஜாதகத்தை பார்த்துட்டு ஜெயிக்கலாம். ஆனால் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணி அக்யூரேட்டாக நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி நம்ம செய்யணும். பிளான் பண்ணாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி பிளான் பண்ணி அட்டகாசமாக பியூட்டிஃபுல்லாக இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய கடைசி ஆறு மாதத்தில் பத்து மடங்கு வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு. அப்போ நண்பர்களே, தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், பிரித்து பிரித்து சொல்கிறேன். நாலு கட்டமாக பிரித்தேன். முதல் கட்டம் ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குது, நூற்றி எண்பத்தொம்பது நாட்கள். அது வந்து மே பதினெட்டில் ஆரம்பித்து பிப்ரவரி சாரி நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் சொன்னேன். அதன் பிறகு பாருங்கள், ஒரு மைல்டு பாப்ளிக் அண்ட் பெட்டர் அப்படின்னு சொன்னேன். நவம்பர் இருபத்தி மூணுங்க உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்பது வரைக்கும் நல்ல ஒரு கெளுத்தியான ஒரு வெற்றிகரமான ஒரு நான்கு மாதமாக இருக்குது. அதன் பிறகு ஒரு ரெண்டு மாதம் லைட்டாக திணறீங்க, மறுபடியும் ஆறு மாதம் கிரேட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக பிரித்து கொடுத்துட்டேன். நோய் நொடியற்ற வெற்றிகரமான வாழ்க்கை கன்னிராசி காத்துட்டு இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அஸ்ட்ராலஜிக்கலாக போகிறதா பெட்டர். உங்கள் ஜாதகத்தை நல்ல அஸ்ட்ராலஜரோட பார்த்துட்டு பிளான் பண்ணால் பெருத்த வெற்றி காத்துட்டு இருக்கு. ஒருவேளை நல்ல அஸ்ட்ராலஜி இல்லை, மென்டர் இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணுவோம், பிளான் பண்ணுவோம். ஒரே ஒரு இடத்தில் பாலாஜி பிளான்ல ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஜெயிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக தேவைனாலும் நான் கற்றுத்தர்றேன். அதன் பிறகு பாலாஜி பிளான்ல என்ட்ரு ஆயிடலாம். அப்போ உறுதியான வெற்றிக்கு நான் எந்நேரம் உங்களுக்கு துணையாக இருப்பேன். நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.